அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் தொடர்ந்து 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துட்ருக்கோம். அது இன்றைக்கி பார்க்கக்கூடியது எட்டாவது இயல். எட்டாவது இயலில் உரைநடை பாடத்தில் ஏற்கனவே ஒரு வினா பார்த்துட்டோம். அது இல்லாத இன்னும் 2 வினாக்கள் இருக்குது. அந்த வினாக்கள் ரெண்டாவது வினாவை பார்ப்போம். பெரியாரை நேர்காணல் செய்வதாக கருதி வினாப்பட்டியலை உருவாக்குக. நேர்காணலுக்கான வினாப்பட்டியல், அதாவது பெரியாரை நேரில் சந்தித்தால் என்னென்ன வினாக்கள் கேட்கலாம் என்பதற்காக ஒரு கற்பனையாக எழுதப்பட்ட வினாக்கள். 1. ஐயா, உங்களுக்கு பிடித்த தலைவர் யார்? இந்த உலகத்திலேயே பிடித்த இடம் எது? நீங்கள் கடவுள் இல்லை என்று கூறுவதற்கான காரணம் என்ன? உங்கள் முன் கடவுள் தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டால் என்ன கேட்பீர்கள் ஐயா? தமிழ்மொழி சீர்திருத்தத்தை எப்படி நிகழ்த்தினீர்கள்? உங்களுக்கு எந்த நிகழ்வு பெண்கள் முன்னேற்ற பாடுபட தூண்டியது? பெண்கள் முன்னேற பாடுபட தூண்டியது. தீண்டாமை ஒழிப்புக்கு முதல் குரல் கொடுத்தவர் நீங்கள் தானே. நீங்கள் பெண்கள் மறுமணம் செய்ய பாடுபட்டவர். ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்கள்? உங்களுக்கு பிடித்த நாடு எது? எதற்காக? நீங்கள் விரும்பி படித்த புத்தகம் எது? ஏன் என்று சொல்லக்கும் வினா. அடுத்தது மூன்றாவது வினா, இன்றைய சமூகம் பெரியாரின் பாதையில் நடக்கிறதா நடக்கவில்லையா என்னும் தலைப்பில் கலந்துரையாடல் நடத்துக. கலந்துரையாடல்னா இருவர் உரையாடுவதைப் போல அமைந்திருக்கும். தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகம் தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தாம் பெரியார் பார் அவர்தாம் பெரியார். இதில் செந்தாமரை இருவரும் ஜெயஸ்ரீ. ஜெயஸ்ரீ சந்தியா வணக்கம், எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறோம். செந்தாமரை, நீ எப்படி இருக்கின்றாய்? செந்தாமரை, நீ ஏன் நேற்று பள்ளிக்கு வரவில்லை? செந்தாமரை சொல்கின்ற பதில், நேற்று கலைவாணர் அரங்கத்தில் ஒரு கருத்தரங்கம் நடந்தது, சென்று விட்டேன். என்ன தலைப்பில் கருத்தரங்கம் நடந்தது? இன்றைய சமூகம் பெரியாரின் பாதையில் நடக்கிறதா நடக்கவில்லையா என்னும் தலைப்பில் நடந்தது. அங்கு முடிவாக என்ன சொன்னார்கள்? இன்றைய சமூகம் பெரியாரின் பாதையில் நடக்கவில்லை என்றார்கள். ஆமாம், உண்மைதான். இப்பொழுது யாரும் பெரியாரின் கொள்கைகளை கடைபிடிப்பதில்லை. என்ன சொல்கிறாய்? நம்முடைய நாடு இந்து, கிறிஸ்தவம், இஸ்லாம், பௌத்தம் என பல மதங்களால் பிரிந்திருக்கின்றது. மூட நம்பிக்கையில் மூழ்கியிருக்கிறார்கள். ஒருவர் தவறு செய்தால் அவரையே அரசாங்கம் கைது செய்தால் அந்த நபர்
படிக்கிறாங்களாமாங்கம்மா.
மதத்தினர் வன்முறையில் ஈடுபடுகின்றனர். அவருக்காக நீதிமன்றம் சென்று வாதாடுகிறார்கள். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? பள்ளி குழந்தைகளை சேர்க்கும்போது மதம், ஜாதி, இனம் என்னும் இடங்களில் இந்தியன் என்னும் வார்த்தையை மட்டுமே பயன்படுத்தினால் போதும். சாதி மத கலவரங்கள் இருக்காது. நல்ல கருத்து சந்தியா. நான் வருகிறேன். நன்றி, வணக்கம். சொல்லக்கூடிய உரையாடல் பகுதி. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி.